கால் விழுந்து காப்பா இன்னொரு தரம். என்ன? இடைப்பட்ட உலகில் கடன்பட்ட உனக்கு ஏனடா இந்த பொய்யறிவு? உன் கண்ணில் ஒரு நாள் தோன்றும் வடிவேலின் அரசாட்சி. வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எதிர்பார்க்காம உன் கடை வந்து நஷ்டப்பட்டு மக்கள் வரவே இல்லாம வேதனை அடைஞ்சிட்டேன். அதனால இதுல ஒரு மாறுபாடு நடந்திருக்கு என்பது உண்மை. அதை தீர்த்து உன்னை தெளிவாக்கி வாழ வச்சதா போதுங்களா? கால் வந்துட்டுவா. வேற என்னப்பா வேணும்?
வீட்டுக்காரம்மாவுக்கும் உடம்புக்கு முடியாமல்.
அவன் உடல்நிலையை காப்பாத்தி தரேன், பெரிய மருத்துவ செலவு ஆகாது. இந்தா ஜெயிச்சு சந்தோஷமா வாடா மகனே. பிறகு என்னை பார்த்துப்பா. ஓ, கால் வந்துட்டாடா தம்பி. ஏய் தம்பி, எங்க இருக்க?
ஊரில் இருக்கு.
எந்த ஊரு?
திருப்பூரில் இருக்கு.
திருப்பூர்ல.
படிக்கிறதுக்கு திருப்பூர்.
சரி, சொந்த ஊரு
சொந்த ஊர் திருவண்ணாமலை, இது திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். அப்ப என்னை நீ முட்டாள் நினைச்சியா, அறிவாளி நினைச்சியா? உனக்கு எப்படிடா என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீர்திருத்தி கொடுன்னு காட்டு வந்தவங்க வாங்க. எந்த ஊருக்கா உனக்கு? ஆ, திருப்பூர். வா, கால் வந்துட்டு வா. நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். உட்கார். என்ன வேணும் பிள்ளைக்கு?
எங்களை விட்டு தனியா பிரிச்சு போயிட்டான் சாமி.
யாரு? எதுக்கு போன?
நல்லா இருக்குன்னு தான் நாங்க இருந்தோம். ஆனா எங்களை விட்டு தனியா.
காத்துல இருக்க பூவை எடுத்தாச்சு. கால் வந்துட்டு. பாட்டு பாரதியார் எழுதின பாட்டு. அருமையான வீணையை செய்து வாசிக்காமல் தெருவில் போட்டா பிரயோஜனம் உண்டா? அதான் நல்லதோரு வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, நீ சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டும் பிரயோஜனம் இல்லையே.
ஆமா சாமி, முடியாது.
அதுக்கு என்ன காரணம்? பொம் பொம்பளை குடி புகுந்துட்டாள் அம்மா, அவன் உள்ளமும் மாறி போச்சு, அவன் மனசும் மாறி போச்சு. நீ எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம்.
ஆமா சாமி.
கால் வந்துட்டு வா.
நமக்கு தான் ஆள் கிடைச்சாச்சே, எதுக்கு தாய் தகப்பன்? அந்த காலத்துல உங்களை நான் மனு போட்டா பெற சொன்ன பே இல்லையா? நீங்களா பெத்து போட்டுட்டு நான் பெத்தேன், நான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய என்ன?
நல்லா தான் வளர்த்துங்க சாமி, இப்படி போக
சரி, திரும்பி வருவான் உன் மகன், சேனையுடன் வருவான், தனியே வரமாட்டான்.
சரி சாமி.
குடும்பம் ஒன்று சேரும், மகிமை பெருகும், மகிழ்ச்சி உருகும், இழந்த பணம் கிடைக்கும்.
அடுத்து சாமி. சரி சாமி. அவங்க ஒரு பொருள் ஒரு பொருளுக்கு சாமி அவன் கொடுப்பானாங்க சாமி.
அந்த பொருள் அவனுக்கு வேணும் அக்கா, தரமாட்டான், வச்சுக்கிட்டும்.
சாமி அது பொது சொத்து சாமி.
பாம் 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 பாம். அது பாம், அது மேல பணம் வாங்கிட்டான், எங்க போய் கொடுக்க போறா? பிற பேசுவோம். அவன் கருப்பசாமிக்கு அதே திருப்பூர், என் மகனுக்கு வேலை வேணும், என் கோர்ட்ல நடக்க கேஸ் வெற்றி வேணும்னு கேட்டேன். பொம்பளை ஆசைக்கு அணை போட்ட அறிவான நங்கை, அன்புக்கு பொருள் சொன்ன அருள் மங்கை, பாசத்தின் சுமையோடு பறந்து சென்றாளே. தெரியுமா அந்த பாட்டு? பட்டுக்கோட்டை கல்யாணத்துறையில பாட்டு, கல்யாண பரிசுல உள்ள பாட்டு தெரியுமா உங்களுக்கு? உங்க ஊர் தானே அவருக்கு? கால் வந்துட்டுவாங்க. உட்காரு. உன் மகனுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவதற்குள்ள வேலை கிடைச்சிரும். கோர்ட்ல இருக்கக்கூடிய கேஸை அடிச்சு உனக்கு வெற்றியாக்கி தாரேன். இப்போ உன் பிள்ளைகளுடைய வார்த்தைகள் கொஞ்சம் சூடா இருக்கும், அதுல இருந்து திருப்பி தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க சாமி.
தொழில வெற்றி கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும். இந்த அப்படி
பண்ணோன்னு போயிட்டு போயிட்டு பண்ணிக்கிறாங்க.
நல்லாயிரும், சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு திருமணத்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? அண்ணவா, யாருக்கு திருமணம்?
பையன்.
திருப்பூரா உங்களுக்கு? திருப்பூர் எல்லையை விட்டு குதிரை வெளியில போகுதே, எந்த ஏரியா?
ஆமாம், குதிரை கற்பராயன் கோயில் குதிரை.
குதிரையில இருக்கு, மெயின் ரோட்ல சைடுல இருக்கோ கருப்பராயன் கோயில். கால் உனக்கடா தம்பி, நல்லா இருக்கியா? யார் நீங்க? பக்கத்து வீடா? இங்க எதுக்கு வந்தீங்க? ஓ, அப்படி வந்தீங்களா? காலில் நல்லா விடல. ம், ஏத்துக்கிட முடியாது. காலில் வந்துட்டு வா. நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும். தம்பி என்ன வேலை பார்க்கிறேன்?
டாக்டர் இருக்காருங்க. டாக்டரா இருக்காரு.
என்ன டாக்டர்?
பல் டாக்டருங்க.
யாரு?
பையன்
தம்பி. என்ன வேணும் பையனுக்கு?
பையன் பொண்ணு பார்க்குறேங்க. அவன் டெல்லியில் வேற ஒரு பொண்ணோட கொஞ்சம் பழகிட்டு இருக்கான்.
கண்ணை மூடிக்கிற காலப்படி அமைதி, விரலை மட்டும் பிழியனே.
நீ தமிழ் பெண்ணு வேணும்னு கேட்கிறேன். அவன் என் தமிழ் பெண்ணா இருந்தானே எந்த மொழியா இருந்தானே எனக்கு தேவை பொண்டாட்டி தானே. ஆனால் நான் பிடிச்சவளை தான் கட்டுவேன்னு நிற்கிறான். கால் வந்துட்டான். அதான் நீராரும் தமிழ் தாய் வாழ்த்துடா. அவன் தமிழர் பண்பாடை கடைப்பிடிக்க நினைக்கான். மகன் அப்படி நினைக்கிறேன், நீ தமிழனாரு, நான் இந்திக்காரனா இருக்கேன், என்ன பிரச்சனை? ஆனா நான் முடிவு எடுத்துட்டேன், உன் பையன் அந்த பிள்ளைய தான் கட்டுவான். அவனை நீ ஏற்றுக்கிட வேண்டியது தானப்பா. அவன் நல்லா இருக்க வேண்டியது மட்டும்தானே. எதுக்கு கல்யாணத்தை முடிச்சு பெற்றவங்களால கண் கலங்கி இருக்கணும், ஏன் ஒரு பாவத்தை சுமக்கணும்? தேவையில்லை. கல்யாணம் முடிச்சு நல்லா இருக்கட்டும், கவலைப்படாத. வேற என்ன வேணும் உனக்கு?
பாப்பா கூட நல்லா இருக்கும்.
சரி, உன் பிள்ளை நல்லா இருக்கும், சந்தோஷமா இரு. மனசார ஏற்றுக்கா, எதிர்ப்பு தெரிவிக்காதப்பா, புண்ணியம் கிடைச்சிரும். சந்தோஷமா இரு. போ. கருப்பசாமிக்கு அடுத்து திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தது யாரு? யாருக்குடா திருமணம்? உனக்கு தான். உனக்கு பெண் தேடணுமே, கல்யாணம். அண்ணா உங்களுக்கு கல்யாணமா? மகனுக்கு. லே தம்பி, நிறைய மெசேஜ் எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன் வாட்ஸ்அப்பில். ம், இரு உன்னை பார்த்துக்கிறேன். நீ ஒருத்தன் கால் வந்துட்டு வா. நெட்டில் போட்டு விட்ருக்கியா மேட்ரிமோனியில்? ஆ, சில பேர்களுக்கு பதிலெலாம் கரெக்டாக கொடுத்துருக்கிய விவரமா. சாதகம் பொருந்தலானா பொருந்தாட்டானா ஆள் நல்லா இருக்கான்னு பாருங்க. என்ன தம்பி, இன்னொரு தான் கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் அமைதியா இருந்தா போதும்.
இருப்பா, உட்காருடா. உன் உடம்பை பத்தி உனக்கு என்னடா ஆராய்ச்சி?
உடம்பு நல்லா இருக்குங்க சாமி. அதில் தான் உனக்கு எந்த தொந்தரவும் இல்லை.
ம்,
உடம்பு ஜாதகம் எதுவுமே அமைய மாட்டேங்குது. நானும் நாலஞ்சு வருஷம் தொலாவிட்டு
சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்தா என்னடா பலன் சொன்னாங்க?
கொஞ்சம் தள்ளி தான் போங்கிற மாதிரி சொன்னாங்க.
இருக்குல்ல, கால் வந்துட்டு வா. உன் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும்னு நினைக்கிறிய, அதுல இன்னொரு மேட்டர் இருக்கு, அதான் உடம்பை பத்தி கேட்டேன். உனக்கு என்னடா தெரியும்? உட்கார். இப்போ சனி பகவான்கிட்ட கருணை கொள்ளக்கூடிய நேரம் இறங்கி வந்தாச்சு. புரியுதா உனக்கு? வரக்கூடிய பங்குனி இருபத்தி நாலுக்கு பிறகு உனக்கு திருமணம் அமையும்.
சரிங்க
ஆனா உன் ஜாதகத்துப்படி கல்யாணம் முடித்து விவாகரத்தாகி இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் முடித்தால் உன் வாழ்வு புனிதமாக்கப்படும் என்பது உன் ஜாதகத்தின் விதி.
சரி.
சோதிடர்கள் சொன்னார்களா?
யாரோ ஒருத்தர் நூற்றுல ஒருத்தர் சொன்னாங்க.
நூத்துல ஒருத்தர் சொன்னார். நூறு சோதிடரை பார்த்திருக்க நீ.
பார்த்தேங்க சாமி. ஆனால் இந்த மாதிரி தான் நடக்குன்னு சொன்னாங்க. நான்
அப்படி நடக்கிற வாழ்க்கை உனக்கு புனிதமானதாக இருக்கும். ஏற்றுக்கொள்ள நீ தயாரா? ஆனந்தமா இரு மகனே. கால் வந்துட்டு வா.
நிரோஸ் பாயிண்ட், நரம்பியலை பற்றி ஒரு சின்ன சந்தேகம் ஏற்படும் உனக்கு. அதுல எந்த பாதிப்பு இல்லாம காப்பாத்தி தரேன். கால் வந்துட்டு வா. வாடா வா, இந்தா கிடைச்சாச்சு. மகிழ்ச்சியாக இரு, தொழிலை நடத்து, கோடியாக இருப்பாய். தன் மகனை பத்தி கேட்டு வந்தவங்க, ஆம்பளை பையனை பத்தி. என்ன வேணும் பையனுக்கு?
கல்யாணம் திருமணம்
எங்க நிக்கான் பையன்? வாடா தம்பி, கால் வந்துட்டு வா. எப்பா வந்துட்டோம், சாமி எதுவும் குழப்பிடுவார் போலுக்க. ஐயா ம் குழப்பிடுவோம்னு நினைக்கிய, நான் குழப்ப மாட்டேன், நீ கவலைப்படாத, வா பக்கத்துல வா. முடியெல்லாம் உதிருதா இடையில?
ஆ அப்பப்போ உதிருங்க சாமி.
உதிருது. அதுக்கு என்ன காரணம்? நைட்டெல்லாம் தூக்கத்தில் டேஸ்ட் போகுதா? கால் வந்துட்டு வா, போ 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 போ. நல்லா இருக்கலா? உஷ்ணம் அதிகம் உடம்புல. வில்வ வில்வ பழம் இருக்கலாம். உட்காரு உட்காருங்கண்ணா. வில்லக்கா பழம் இருக்கு பார்த்தியா? வில்வ பழம்.
ஆமாம்
அந்த பழத்தை உடைச்சி உள்ள இருக்க பிசினை எடுத்து அருமையா ஒரு டம்ளர்ல போட்டு தூய்மையாக வடிகட்டிய பச்சை தண்ணீரை எதிரே சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வைத்து வெறும் வயிற்றுல குடித்து வந்தால் இந்த மேகவெட்டை தீரும், ஸ்கலிதமாகுது நிற்கும், முடி உதிரல் தீரும்.
சரி
திடீர்னு கண்ணெரிச்சல் இருக்குமே, தூக்கம் வராத மன இளைச்சல் இருக்குமே, எல்லாம் தீரும்.
அப்பப்போ
கால் வந்துட்டுவான். நம்ம சொன்னா ஏன் கேட்கான்? என்னடா தம்பி இப்ப என்னப்பா வேணும்? கல்யாணம் நடக்கணுமா?
கல்யாணம் நடக்கணுங்க.
சரி,
போன மாதம் வந்து விட்டு போனோங்க.
போ போன மாதம் வந்து
ரொம்ப நாள் முடிச்சு கூடின்னு சொன்னீங்க. இப்போ ஒரு மாதம் ஆகிடுச்சு.
சாதகம் ஒரு சாதகம் வந்துச்சே, என்னாச்சு?
ஜாதகம் சொல்கிறேன்னா கூட ஒன்றும் சொல்லிங்க.
இன்னும் ஒன்றும் சொல்லலைங்க.
அப்புறம்.
வந்துருச்சு. கண்ணை மூடுங்க.
வந்தது
என்ன வில் எடுத்து வாரீங்களே, யார் நீங்க? ரதி போல ஒரு பெண் வருவாடா, உன்னை விட அவன் நூறு மடங்கு அழகுடைய பெண்ணாக இருப்பாள். இந்த கணவனுக்கு இந்த பெண்ணா அப்படின்னு நினைக்கிற மாதிரி அப்படி ஒரு பெண் வருவான். ஏன் இப்படி சொல்லிட்டேன் திடீர்னுனா, வில்லெடுத்து வந்தவன் மன்மதன். மன்மதனுடைய மனைவி பேர் என்ன பேரு? ரதி தேவி. ஆனா அந்த மன்மதன் யார் தெரியுமா? ஒரு காலத்துல மகாவிஷ்ணு கிருஷ்ணனுடைய மகன் பிரத்யூமன் என்பவனை ஒரு அரக்கன் மேல தூக்கிட்டு போய் அவனை கடலுக்குள்ள போட்டு உள்ள இருக்கக்கூடிய ஒரு பெரிய சுறாமீன் முழுங்கி சேதப்படாம கரை ஒதுங்குச்சு. அந்த மீனை கொண்டு வந்து அறுத்து பார்க்கல உள்ள இருந்தது பையன் வாரான். அதை மீனவர்கள் எடுத்து வளர்த்து அழகான பையனா இருக்கானே, மதனகுமாரனா இருக்கானே, மன்மதம்னு பேர் வச்சாங்க.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அதனால உனக்கு இரண்டு பெண்கள் அழகு நிறைந்தவளாக இருப்பாள். ஒருவளுக்கு வலது பக்கமா, வலது பக்கம் உதட்டுக்கு கீழே ஒரு மச்சம் இருக்கும். அவன் அவள உன் பொண்டாட்டி. கருப்பசாமிக்கு
அக்கா பிள்ளைய கட்டுறதுன்னு போன டைம் கேட்டு போனோம். ஒன்பது நாளாக சொல்கிறேன்னு சொன்னாங்க. நாங்கள் குடியிருக்கிற வீட்டிலேருந்தே வரும்னு சொன்னீங்க. அது என்ன அவங்க தகவல் என்ன எதுவும் வரலைங்க சாமி.
எனக்கு அதை பத்தி கருத்து இல்லப்பா.
கருத்து.
எஸ், போயிட்டு வா. உனக்கு தேவை கல்யாணம் தானே, என்ன மட்டும் பிரார்த்தனை ஒழுங்கா நடக்கும். போ. கருப்பசாமிக்கு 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 கணவன் மனைவி. உன் வீட்டுக்காரர் எங்கம்மா? அடுத்து கணவன் மனைவி கால் வந்துட்டு வாங்க. அன்பே அமுதே அருங்கதியே ஆனந்த வாழ்வே காண்போம் இனிமேலே. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? பையனுக்கு பக்கத்துல வாமா. படிச்ச பாட்டை கேட்டியா அம்மா? படிச்ச பாட்டை கேட்டியா? எத்தனை வருஷம் ஆகுது? எவ்வளவு நாள் ஆகுது? பையன் பேர் என்ன பேரு? எண்ணமெல்லாம் இணைந்தே பேசினானா உங்கள்கிட்ட? எங்க இருக்கான்னு தெரியுமா? கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டியோட குலாபு தான். அவனை இன்னும் ஒன்பது மாதத்துல உங்க வீட்டுக்கு வர வைக்க. கால் வந்துட்டு வாங்க. அடுத்து பேசுவோம் அதை பத்தி. முதல்ல அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம், அடுத்து அடுத்து பேசுவோம். பையனுக்கு காலில் அடிபட்டு இருக்கு, கொஞ்சம் நொண்டி நடக்கான், ஆனா அது சரியாயிரும். என்ன இந்தா முருகா பழனி மாமலையிலிருந்து வருவாரப்பா. வருகிறேன். எட்டி இருக்கக்கூடாதியா என்னைக்கும். வாயாங்க, பெரிய பையன் ஒருத்திய கூட்டு ஓடுவான். இந்தா நல்லா ரெண்டு வரையும் இன்பமா வாழ வைப்பான். நடத்தி தரேன்டா, சந்தோஷமா இரு. வயிறார சாப்பிட்டுவாங்க. கால் வந்துவாங்க, கால் வந்துவாங்க, கால் வந்துவாங்க, கால் வந்துவாங்க. கடன்பட்ட நெஞ்சமே வருக வாங்க. நீங்களும் ஜோடியா தான் வந்திருக்கீங்கள, வரலாம். குட்டுகளை சொல்லணுமா, கூடையிலே அள்ளணுமா? உங்க ஆத்தா வீட்டு சொத்தெல்லாம் வந்தாச்சா? அதை வர வைக்கணுமா? வச்சு தரேன். உன் பையன் எங்க இருக்கான்? கூடத்தான் இருக்கான். நல்ல உழைப்பாளி தான், கவலைப்படாத, நல்லா ஆயிருவான். வேற என்ன வேணும் அவனுக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
சொல்றேன்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படியே
அப்படி இல்லம்மா, ஐம்பது நாளையில கல்யாண தகவலோடு என்னைய வந்து பாரு.
சரி.
மனித இனம் மெச்சக்கூடிய அளவுக்கு உன் பிள்ளை வாழ்வான்.
அப்பாவுக்கு அப்பாவுக்கு பால் வலி அப்பா நடக்கவே இல்லை.
யாருக்கு? அப்பாவுக்கு. ஒன்று ரெண்டு பத்திரம் முடியும் பொழுது அவன் ஆரோக்கியம் ஆயிடுவான். போயிட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு. ஆனந்த ஆனந்த தேன்காற்று தாலாட்டுதே அலைபாயுதே மனம். என்னப்பா கோயம்புத்தூர்காரங்க திருப்பூர்காரங்க கணக்குல நிக்கிய? திரு திருப்பூரா? ஓ சரி ஓ சரி ஓ சரி ஓ சரி. மார்பில் சூடும் பூவை அவளும். ஆமா, நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்கு உடம்புல. என்ன வேணும் பையனுக்கு?
வீடு வீடு
இந்த கண்ணை மூ இந்த காலை அப்படிங்க வரல, ஒரு நிலைப்பட்ட மனதோட அப்படிங்க. ஐயா அங்க என்ன இருக்கு? மெயின் ரோட்ல இருந்து வலது பக்கம் இறங்குனா ஒரு தெரு சாலை, இடது பக்கத்துல கோயில், வலது பக்கத்துல உங்க வீடு. சரினா? கால் வந்துவாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, நமது பால முருகனுக்கு, பழனிக்குமாருக்கு. பாப்பா, அந்த வீட்டை வித்து உன்னுடைய கடன்களை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். வேற என்ன வேணும்?
அஞ்சு வீடு.
ரெண்டு வீடு வித்துருவேன், இந்த ஜெயிச்சு தரேன். அடுத்து ரெண்டு வீடு வாங்கவும் செய்வேன். நல்லா இரு மகனே. மூணு மாத கால அவகாசத்துல வெற்றியோடு நடக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் ஜாதகத்தை பத்தி எனக்கு விளக்கம் தேவைன்னு கேட்டு வந்தவன். ஜாதகம் பற்றி கேட்க வந்தவங்க. மண்ணில் விதை என்று எந்த விதை போட்டாலும் போட்ட விதை என்னவென்று மரம் வளர்ந்து காட்டாதோ. அப்படிதானே? நீங்க வந்து உட்காரும் பொழுது நந்தீஸ்வரர் வந்தார். நந்தி என்பது காளை, காளை என்பதற்கு ராசி ரிஷபம். ரிஷப ராசிமான சங்கியை கூட்டி கழித்து பார்த்து கணித்து பார்த்தால் அதுல ரிஷபம் உனது லக்கணம். அப்படின்னா புதிய ஜாதகத்தை வந்து கண்டுபிடித்திடணும், அதான் உண்மை. அதனால உங்களுக்கு கல்யாணத்தையும் உருவாக்கி ஜாதகத்தையும் கையிலிருந்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
ஆ.
ஆமா வரணும். ஹலோ ஹலோ, ஆ நீங்க வரீங்களா? சரி சரி, கால் வந்துவாங்க.
ஒரே பிள்ளையா பிறந்திருக்கும். அப்படியா? நீ பெண் எடுக்கிற இடத்துல பொண்ணு ஒரே பொண்ணாதான் இருப்பா, ஒரு சகோதரன் வெளிநாட்டுல இருப்பான். அப்படி ஒரு ஜாதகம் வந்துகிட்டு இருக்கு. என்ன அது? ரிஷப ராசி. நீ ரிஷப லக்கணம், அது ரிஷப ராசி. வா பக்கத்துல வெற்றியாக்கி தரேன், எல்லாம் நல்லா நடக்கும். சிவராத்திரி வரை பொறுமை கொள்ளுங்கள், வெற்றியுடன் திரும்பி வாருங்கள், ஆனந்தமடைந்து இருக்க வாழ்க. மதுரை என்னமா?
உடம்புக்கு கொஞ்சம் கை எனக்கு
யாருக்கு? எங்க இல்லைங்க?
ஊதிக்குதுங்க, கை காலெல்லாம் ஊதி ஊதி.
வியாபார ஸ்தாபனம் வைத்திருப்பவர் யார்? என்னடா வியாபாரம்? கால் வந்துட்டு வா. வாடா தம்பி வா. என்னடா வேணும் உனக்கு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு சடை உன் இடத்துல கிடக்கு, முனியாண்டி சடை. அதனால இப்போ அது வரக்கூடிய மக்களை தடுத்து ஒன்னே கால வருஷமாக குழப்பம் பண்ணி கிடக்கு. இப்ப கடன் பட்டு மனவேதனை அடைந்திருக்கிற. உண்மையா? உன் வியாபாரத்தை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இந்த பணத்தை கொண்டு கல்லால போடு, பணம் வரும். இந்தா புண்ணியமா இரு. இன்னும் ஒரு கேள்வி கேளு. உங்க அம்மாவை பத்தி கேளுடா, நல்லா இருக்கும், சந்தோஷம். கருப்பசாமிக்கு என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கை குழப்பமா இருக்கு ராஜா, அதுக்கு ஒரு வழி கொடுங்கன்னு கேட்டு வந்தது யாரு? வாமா வா. பிள்ளை எங்க? வெளியே போயிருக்கா.
வேலைக்கு போயிருக்கு.
கதையெல்லாம் வேண்டாம். பொம்பளை பிள்ளைய எங்க?
பொம்பளை பிள்ளை வேலைக்கு போயிருக்கு சார்.
இப்ப அவளுக்கு என்ன பிரச்சனை?
அவங்க ஹஸ்பண்ட் கை கால் வராம.
கால் வந்துட்டு வாங்க. முருகா, சர்க்குருநாதா, சாம்பசிவம், சித்தாந்தம், என்ன விஷயம் சாமி? நீங்களா? மஞ்சுதவள் அயோத்தியில் வாழ் தசரதன் தன் மகனை வனவாசம் ஆக்குவித்தாய். பஞ்சவர்கள் சூதாடி பதியிழந்து பஞ்சுபடும் பாடு செய்வித்தாய். எஞ்சலிலாறு சந்திரன் பெண்டை விற்று இழிகுலத்தில் அமரச் செய்தாய். தஞ்சமென உனைய காலமும் நான் தொழுதேன். காலனே சனியரே காகமேறும் தம்பிரானே.
உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். சனி பகவானுடைய பார்வையால உன் மகளை ஏற்றுக்கொண்டவருடைய அங்கத்தில் நரம்பு எலும்பு போன்ற இடங்களெல்லாம் பாதிக்கப்பட்டு முடவனைப் போல் முண்டிக் கொண்டிருக்கிறார். உண்மையா? நடக்க இயலாதவனாய், உழைக்கும் தகுதியற்றவனாய், மனவேதனையுடன் உயிர் போனாலும் பரவாயில்லை, இந்த அவஸ்தை வேண்டாம் இறைவா என்று கெஞ்சுகிறானாம். கால் வந்துட்டு வாங்க செல்வ மக்களே. அப்பா ஐயனே, வாமா உட்கார். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி என்னையே பிரார்த்தனை செய்யுங்கள் பார்க்கலாம். பக்கத்துல வாங்க. சனி பகவானே, உன் திருநாமத்தை சொல்லி இந்த கனியை கொடுக்கிறேன், அந்த மகனை எழுப்பி வையப்பா. இந்தாப்பா. அவன் மூன்று மாதத்தில் எழுந்து நடப்பான், உற்சாகத்தை பெறுவான், உயிர் கண்டம் இல்லாமல் காப்பாத்தி தருகிறேன். வெற்றி உண்டு. நலமாறு. இந்தா மகளே,
பொருள் காணாம போச்சு.
வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்கு, யாரும் தூக்கிட்டு போல. எடுத்துக்காப்பா, காட்டி கொடுக்கிறேன் நான், போயிட்டு வா. சாமி, என் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது, கேலிக்குரியதாகவும் இருக்கிறது. எப்படி இருக்கு? கேள்விக்குறியாகவும் கேலிக்குரியதாகவும் இருக்கிறது என்று கேட்டு வந்தவள். யாரெல்லாம் வந்தீர்கள்? வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? மதுரையா உங்களுக்கு? மதுரையில நீ கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்க, வாழ்ந்துகிட்டு இருக்க. கொடுவாள் ஏந்தி ஆயிரம் தலைகளை தன் அலங்காரத்தில் சுமந்த நாயகி காளீஸ்வரி. காளியம்மன் கோயில் இருக்கா உங்க வீட்டு பக்கத்துல? தெரியல. கால் வந்துட்டுவான். வீரகாளி பத்ரகாளி ரணகாளி இருக்கிறாள். அன்பு நடமாடும் கலை ஆசை மழை மேக. என்ன வேணும்? என்னம்மா
மேரேஜ் லைஃப்ல பிரச்சனை.
வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு?
நாங்க போன தடவை வந்திருந்தோம். அப்ப சொன்னோம் பௌர்ணமிக்கு நீங்க வர சொல்லியிருந்தோம். நீங்க மூணு மாசமா.
இப்ப வேண்டாம்ங்கிற முடிவாயிருக்க, அதுக்கு என்ன பண்றது? ஏற்றுக்கிடுவியா நீ? சேர்த்து தான் வைக்கணுமா? மனசை மாத்தி தரணும் அவனை. நீ போ, நீங்க அங்கே போங்க, கால் வந்துட்டு வா, மாத்திருவோம். பக்கத்திலே வரக்கூடாது, அங்கே தள்ளி போங்க. பக்கத்திலே வரக்கூடாதுன்னு சொல்றோம்னா அதுக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கும், சும்மா ஒன்றும் கிடையாது. நான் சொல்லலை அப்படி, உன் மருமகன் சொல்லுதான், உங்க ஆத்தாலும் அப்பவும் வரக்கூடாது. புரியுதா? கண்ணை மூடி எண்ணெயை மட்டும் பிரார்த்தனை இந்த பெருவரில் பிடிச்சிக்கா. நல்ல இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வா.
சிக்கன பிடி. சிக்கன பிடித்தேன் எம்பெருமான், இனி எங்கு எழுந்து அருள்வது என்று நினைத்து நீ பிடித்துக்கொள். நல்ல பிடிமா, விடாத, கண்ண முடிக்கா, என்னையும் மட்டும் பிரார்த்தனை செய்யி, உன் இதயத்துக்குள்ள வாரப்பா. கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வா, பக்கத்துல வா. தலையில மை தடவி இருக்கு, வயிற்றுக்குள்ள மருந்து போட்டிருக்கு. அவன் மனசு உன்னை வெறுக்கக்கூடிய செயலை செய்து விட்டார்கள். அவனை திருப்பி கொண்டது உன்னை ஏற்க வைக்கிறேன். குடும்ப வாழ்வு பெருகும், ஒற்றுமை கூடும். சில நாட்கள் உங்களுடைய பெற்றோர்கள் உனக்கு அட்வைஸ் பண்ணாம இருக்கணும், புரியுதா? ஆனா அவங்க மேல நீ அன்பா இருந்துக்கலாம், அவங்க மேல அன்பா இருந்துக்கலாம். இல்லற வாழ்க்கைக்கு உனக்கு அவங்க அட்வைஸ் சொல்ல வேண்டாம். பாப்பாங்க. முருகா
டிஆர் டிஆர்பி எக்ஸாம்
கிழிஞ்சு போச்சுமா? ஓகே, கண்ண கொடுத்தா பராசக்தியாயிருமா? சொல்லுமா.
டிஆர்பி எக்ஸாம்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இந்த வருஷம் ஒரு தடுமாற்றம் இருக்குமா? அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு என் பொம்பளை பிள்ளைய என் வீடு கொண்டு வந்து சேருங்க. என் வீட்டுல இருந்து அடுத்து என் பொம்பளை பிள்ளைய புருஷ வீட்டுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அது யாரியா? அப்பா. இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் விடுவானா? இந்தா மகனே, உன் பிள்ளை உன்னைய தேடி வருவாள், ஒன்னு இஷ்டப்படி நடப்பாள். இந்த அப்படி வெற்றி உண்டு. அடுத்த உத்தரவு பின்னால பேசுவோம்.